Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அம்மன் அருள் டிவில மாத பலனுங்க, முக்கியமான பலன் ஆடி மாத பலன். உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பதிவு தாங்க இந்த ஆடி மாசம். கால புருஷனுக்கு நான்காவது ராசியில சூரிய பகவான் வரக்கூடிய காலமே ஆடி மாசம். உத்தராயணம் தட்சிணாயன காலம்பாங்க இத. இறைவனுக்கு இரவு பொழுது ஆரம்பிக்கக்கூடிய மாசம் ஆடி மாசங்கிறாங்க. இப்படிப்பட்ட ஆடி மாசம் பொதுவா பாருங்க, குலதெய்வ கோயிலையும் சரி, அம்பாள் கோவிலையும் சரி, பெண் பரிவார தெய்வ கோயில்ல பாருங்க, எல்லாமே திருவிழா ரொம்ப விசேஷமா கிடக்கும். இதான் இந்த ஆடி மாசம். சுபகாரியத்துக்கு கிடையாது, இறைவனை வழிபாட பண்ணக்கூடிய மாதம் எதுனா இந்த ஆடி மாசம் தான். இந்த ஆடி மாசத்துல முதல் விசேஷம் என்னங்க? ஆடி அமாவாசை. இறந்த முன்னோர்களுக்கு திதி கொடுக்காத அமாவாசை மகாலய அமாவாசை. ஆடி மாசம் 8ஆம் தேதி வருது. அனைவருமே இறந்த முன்னோர்கள் கண்டி நீங்க வழிபாடு பண்ணுங்க, கண்டிப்பா இறை அருள் கிடைக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய காலம் பாத்தீங்கன்னா ஆடி பெருக்குன்னு சொல்லுவாங்க. 13ஆம் தேதி தான் வருது இந்த ஆடி பெருக்குங்கிறது. பொதுவா அந்த பெண்களுக்கு அது உகந்த நாள். அதை விட 12ஆம் தேதி வருது பாருங்க, சூப்பரான ஒரு காலம் ஆடிப்பூர திருவிழா. எல்லா கோயில்லையும் பாருங்க திருவிழா விசேஷமா நடக்கும். இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். அனைவருமே பாருங்க, இந்த ஆடி மாசத்துல இறைவனை தேடி பயணிக்கூடிய நாள் இந்த ஆடி மாசம். இப்ப 12 ராசிக்கும் அம்மன் அருள் டிவில எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாங்கன்னா, அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னிராசி அன்பர்களே, பொதுவாக கன்னிராசி காலபுருஷனுடைய ஆறாவது ராசி தாங்க இந்த கன்னிராசி. எப்போதுமே சரி கன்னி ராசிக்காரங்க பாருங்க, எதுலையுமே ஒரு சுறுசுறுப்பா இருப்பாங்க பாருங்க. ஒண்ணும் இல்லை, ஒரு வேலையை கொடுத்து பாருங்க, அந்த வேலையை ஃபாஸ்டா நல்லா ஒரு ஆக்டிவிட்டா பண்ணக்கூடிய ஒரே ராசி எதுனா கன்னி ராசி தாங்க. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் கொண்ட ஒரே ராசி கன்னி ராசி. எல்லா கலையிலும் விரும்புவாங்க கன்னி ராசிக்காரங்க, தெரியுங்களா? எல்லா கலையும் அத்துப்படி. நீங்க எந்த வேலை கொடுத்தாலும் சரி அந்த வேலையை பார்க்கக்கூடிய குணம், மைண்ட் பவர் பயங்கரமா ஷார்பா இருக்கும் கன்னி ராசியை பொறுத்தவரை.
நல்ல ஒரு டேலண்டான குணம் இருக்குங்க கன்னியை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட கன்னி ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆடி மாத பலன் நல்லதா கெட்டதா, இதுக்கான பதிவு தாங்க. தயவு செய்து உங்களுடைய விதிஜாதத்துல தசா புத்தியை மேட்ச் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். அது என்னங்க தசா புத்தி? உங்க ஜாதகத்துல சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருது, நீங்க இந்த நேரத்துல பிறந்திருக்கீங்க, இந்த லக்னம் விழுவுது, இந்த கிரகம் உங்களுக்கு யோகமான கிரகம், இந்த கிரகம் பலவீனமான கிரகம். எதை வச்சு சொல்லுவாங்க? உங்களுடைய விதி ஜாதகத்தை வச்சுதான், பிறப்பு ஜாதகத்தை வச்சுதான், லக்ன புள்ளியை வச்சுதான் சொல்ல முடியும். அதனாலதான் நம்ம மாத பலனாலும் சரி, எல்லா கிரக பயிற்சி என்ன சொல்றோம், ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு தசா புத்தியை பார்த்துட்டு பலனுங்க, ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப ஆடி மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இது கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குங்க ஒவ்வொரு விதமான பலனா கொடுக்குறோம். கிரகம் இப்ப பார்க்கும்போது உங்க ராசிலேயே பாருங்க, செவ்வாய் பகவான் வந்துட்டாருங்க, சூப்பரான யோகம் ஒண்ணு. அடுத்து பாத்தீங்கன்னா 6ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு, இதுல கும்பராசில. அடுத்து 7ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு மீன ராசியில. உங்களுக்கு 10ஆம் பாவத்துல பாருங்க, குரு பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க மிதுன ராசியில. 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல சூரியன் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. 12ஆம் பாவத்துல கேது பகவான். இதுல 2 கிரக பேச்சு இந்த மாசத்துல வரும். ஆடி மாசம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் 10ஆம் இடத்துல கேந்திர யோகத்துல குருவோட சேர்ந்து உட்காருவார் ஒண்ணு. அடுத்து பாத்தீங்கன்னா ஆடி மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் தான் செவ்வாய் உங்க ராசிக்கு வர்றாரு 2. இந்த 2 கிரக பேச்சு இந்த மாசத்துல வருது. மற்றபடி பார்த்தா ராசி அதிபதி 11ஆம் இடத்துல லாபத்துல போய் உட்காந்துருக்காரு. நீங்க எதுவுமே தைரியமா இருக்கு, உங்களால கண்டிப்பா ஜெயிக்க முடியும். எப்படி? உங்களால கண்டிப்பா ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. எது வந்தாலும் சரி நல்ல ஒரு அமைப்பு கண்டிப்பா வரும். கன்னி ராசியை பொறுத்த வரை களை கட்டக்கூடிய நேரம் வரும். ஏன்னா உங்களுக்கு பாருங்க, ராசி அதிபதி சூரியோட சேர்ந்துட்டாவே பாருங்க ஒரு தைரியம் வரும் பாருங்க. ஏன்னா இவங்களுக்கு கண்டசனி நடந்துச்சுங்க இதுக்கு முன்னாடி. இப்ப என்ன சொல்றாங்க, கண்டசனி எல்லாருமே சனி பகவானை கண்டுதான் பயப்படுறாங்க கன்னி ராசியை பொறுத்த. கன்னி ராசியை பொறுத்தவரை சனி பகவான் பாதிக்க மாட்டார். ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருந்தா இப்ப பயங்கரமான ராஜயோகம் இருக்கும், பாத்துக்கோங்க. எது வந்தாலும் நீங்க ஜெயிக்கக்கூடிய யோகம் கண்டிப்பா உங்க பக்கம் தேடி வரும் கன்னி ராசியை பொறுத்தவரை. இனிமேல் தான் டைமிங் பக்காவா இருக்குது உங்களுக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி வேலை உத்தியோகத்திலும் சரி, வருமானத்திலும் சரி, தொழிலையும் சரி நிறைய தடையை பார்த்தது யாருன்னா கன்னி ராசி தாங்க. கேளுங்களேன், ஆமான்னு சொல்லுவாங்க. கடன் இருக்கான்னு மட்டும் கேளுங்களேன், ஆமா ஆமாங்க. லாப வருமானத்துல பிரச்சனை இருந்தா கேளுங்க, ஆமாங்க. இப்ப ரீசெண்டா வேலை உத்தியோகம் எத்தனை வேலை கிடைக்காம வேலை உத்தியோகம் மாறணும்னு கேட்டு பாருங்க, ஆமாங்க. இது எல்லாத்துக்கும் நான் சொல்லலை, ஜாதகத்துல தசாபதி இல்லாதவங்க கேட்டு பார்த்தீங்கன்னா ஆமாங்கிற வார்த்தை தான் வரும். ஒன்னும் இட பிரச்சனை வரும், நம்பர் 1 கண்டிப்பா இடம் பூமி சார்ந்த பிரச்சனை வரும். இல்ல திருமணத்துல கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் கண்டிப்பா வரும். இது ரெண்டுல ஏதாச்சும் ஒரு விஷயத்த ஒரு பாதிப்பை கண்டிப்பா கன்னிராசிக்கு கொடுத்துருப்பார். நம்ம எழுதியே கொடுக்கலாம், நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருந்திருக்கும். அம்மாவுடைய சொத்தோ அப்பாவுடைய சொத்தோ இல்ல படிப்பு கல்வியில் ஒரு வந்த மனத்தன்மை, இது எல்லாமே பார்த்தது யாருன்னா கன்னி ராசி. இதுக்கு முன்னாடி பார்த்தது எல்லாமே தடை தாமதம் பார்த்துட்டாங்க, இனிமே பார்க்க மாட்டாங்க. எல்லாமே வெற்றியா வரக்கூடிய நேரம் கன்னி ராசிக்கு வருதுங்க.
ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது கன்னி ராசி தாங்க. இப்ப என்ன தெரியுங்களா, உங்களுடைய புதன் வக்ரமா இருக்கிற, வக்ரமா இருந்தாலும் சூரியனோட சேர்ந்து லாபத்துல இருக்கும்போது பயங்கரமான யோகத்தை கொடுத்துருவாரு பாருங்க. படிப்பு கல்வியில எத்தனை பேருக்கு மத்திய அரசாங்க வேலையா இல்ல மாநில அரசாங்க வேலை வேணுமா? மாணவ மாணவி சொல்றாங்க, மத்திய அரசாங்கம் வேணுமா இல்ல மாநில அரசாங்கம் வேணுமா? அரசாங்க வேலை எக்ஸாம் எழுதுறவங்க லக்னத்தோட யாருக்கு சூரிய பகவான் தொடர்புக்காக அவங்க மட்டும் எழுதுங்க. இப்ப அரசாங்க வேலை கன்ஃபார்மா கிடைச்சிரும். ஒண்ணு, கடன் பிரச்சனை எத்தனை பேருக்கு இருக்கு? கடன் இல்லாத ஆளே இல்லை கன்னிராசியை பொறுத்த. அந்த கடன் பிரச்சனை இப்ப குறையும். எந்த பேங்க்ல போய் லோன் கேட்கலாம் ஐடியா பண்ணிருக்கீங்க, அந்த பேங்க்ல லோன் சாங்ஷன் ஆகும். இதுதான் ஆடி மாசத்துல முதல் பலனை. வேலை மாறணுமா? கண்டிப்பா மாறணுங்கிற மைண்ட் தாட்டு கண்டிப்பா போயிருக்கும் உங்களுக்கு. கண்டிப்பா வேலை மாறணும்னு சொல்லி ரொம்ப முயற்சி பண்ணிட்டே இருக்கீங்க, ஆனா மாற முடியல. ஆனா இப்ப மாறுவீங்க. எதனால சொல்றீங்க மாறுவீங்கிற வார்த்தையை நல்லா பாருங்க. 11ஆம் இடத்துல இருக்கார் சூரியன் புதனும். கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல ஒரு மாத்தி தான் ஆகணும். ஏன்னா அந்த தலைமை கிரகம் போய் உட்கார்ந்துருக்கு, ராசி அதிபதியோட சேர்ந்துருக்கு, ஒரு மாற்றம் இருக்கும். 6ஆம் இடத்துல பாருங்க, உங்களுக்கு அமைப்பு பிரகாரம் பார்க்கும்போது பார்த்தோம்னா ராகு பகவான் உட்காரு. ராகு கூடிய நட்சத்திரம் புரட்டாதி குருவோட சாரத்துல அந்த குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இணைஞ்சிருக்கு பாருங்க. 9ஆம் வீட்டு அதிபதியோட சேர்ந்து இருக்காரு பாருங்க. 10ல குரு சுக்கிரன், 9ஆம் வீட்டு யாரு? சுக்கிர பகவான். அவர் போய் குருவை போய் தொடுறாரு. கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றம், ஒரு ப்ரொமோஷனோ ஒரு அனுகூலமோ ஏதோ ஒரு விஷயம் வரப்போகுது. அது வெளிநாடா இருந்தாலும் சரி, இல்ல வெளியூரா இருந்தாலும் சரி, இங்கேயா இருந்தாலும் சரி, வேலை கிடைக்காது, வேலை உத்தியோகம் கண்டிப்பா கிடைக்கும். அம்மாவுடைய சொத்து அப்பாவுடைய சொத்துல கண்டிப்பா பிரச்சனை இருக்கு தெரியுங்களா? அந்த பிரச்சனை இப்ப சால்வ் ஆகும். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை சால்வ் ஆகி உங்க பக்கம் தீர்ப்பாகும். இடம் சார்ந்த பிரச்சனை, சொத்து சார்ந்த பிரச்சனை சரியாகி நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு. பார்த்துக்குங்க. இந்த கன்னி ராசிக்கு நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா வரும். இப்ப இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, ஏதாச்சும் ஒரு விஷயம் வாங்கணுங்கிற பிளான் இருந்தா பண்ணிக்கோங்க. ஆவணி மாசம் கண்டிப்பா பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். கடன் அடபருங்க, அதான் சொல்லிட்டேன் ஃபர்ஸ்டே சொன்னேன், கடன் அடப்படும். திருமணத்தை பேசி வைப்பாங்க, ஆனா ஆவணி மாசம் திருமணம் கண்டிப்பா இருக்கும். ஆனா திருமண பேச்சு இப்ப காதல் திருமணம் சக்சஸ் ஆகி வருங்க. முதல் திருமணமோ ரெண்டாவது திருமணமோ, இதுல திருமணத்துல ஒரு கோர்ட்டு கேஸ் பிரச்சனையோ சரியாகும். வெளிநாட்டுல வேலை பார்க்கறவங்க, வெளியூர்ல வேலை பார்க்கறவங்க வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு வரலாம். பார்த்துக்குங்க, பக்கவா இருக்கு கிரக அமைப்பு. ஏன்னா கன்னிராசியை பொறுத்தவரை இவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்ததே கன்னி தான். இப்ப எல்லாமே பாருங்க டோட்டலா சேஞ்ச் ஆகுது பாருங்க. ஏன்னா ராசி அதிபதி சூரியனுடைய சேர்ந்து இருக்கனால ஒரு தலைமை பொறுப்புக்கு போகணும். அரசியல் ஃபீல்ட்னா பாருங்க பக்கவா இருக்கும். மெயினா ஐடிஐ ஃபீல்டு இதுல இருப்பீங்க, பேங்க்ல வேலை பார்ப்பீங்க, அது நல்லா இருக்கும். அடுத்து யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்க நல்லா இருக்கும். மருத்துவர்கள், அடுத்து ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கட்டிட சம்பந்தப்பட்ட துறையில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், share marketing, commission agency, real estate business, இது எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. அப்ப லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வாழ்க்கையில வருது. உங்களுக்கு தோல்விகள் இப்ப கிடையாது. எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. விட்டுற வேண்டாம். யாரு? கன்னி ராசியை பொறுத்தவரை.
ஏன்னா எல்லாமே லைஃப்ல பாருங்க, நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. பெண்களுக்கெல்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்பந்தப்பட்ட எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வழக்கு எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கா இருந்தாலும் சரி உங்க பக்கம் சாதகமா வரும். கன்னி ராசியை பொறுத்து இப்ப டைமிங் பக்கவா இருக்கு. ஏன்னா உங்க ராசிக்கு செவ்வாய் வரப்போறாரு, தைரியமான கிரகம் வரப்போகுது. 12ஆம் தேதிக்கு அப்புறம் சொல்றேன். இப்ப வீடு கட்டணும், நான் சொந்தமா வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும்னா பிளான் பண்ணி வைங்க. கண்டிப்பா ஆவணி மாசம் வாங்கக்கூடிய அமைப்பு வரும். இப்ப நட்சத்திர பலன் கொடுப்போம். முதல் நட்சத்திரம் என்ன நட்சத்திரங்க வரும்? அதுல உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க பயங்கரமான தைரியமான குணம் இருக்கும் பாருங்க. எதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, எதுலையுமே தன்மானத்தோட இருப்பாங்க, எதுலையுமே விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணம் உங்கள்ட்ட சூப்பரா இருக்கும் உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. இப்ப நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியா வரும். உங்களுக்கு எல்லாமே லாபகரமா வரும் பாருங்க. எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் உங்களுக்கு லாபத்தை கொடுத்துருவாருங்க. மத்திய அரசாங்க வேலையா, இல்ல மாநில அரசாங்க வேலையா, இல்ல வேலையில மாறணுமா, இல்ல தொழில மாறணுமா, ஏதாச்சும் ஒரு வழக்கு சார்ந்த விஷயம் இருக்கா, இல்ல திருமணத்தை பேசணுமா, எல்லாமே நீங்க பேசி முடிக்கலாம். பேசி முடிச்சு ஆவணி மாசம் திருமணம் கன்ஃபார்ம் ஆகும் பாருங்க. ஆன்மீக சிந்தனை பயங்கரமா இருக்கும். கடல் விட்டு கடல் தாண்டி போறது வேலை உத்தியோகம் சூப்பரா இருக்கும். உத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா அரசாங்க வேலை எழுதுங்க. லக்கணத்தோட சூரியன் தான் இப்ப எழுதிருங்க, சூப்பரா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா அஸ்தனத்துல பிறந்தவங்க நிறைய கற்பனையான குணம் இருக்கும். கலை, கற்பனை, படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். லாபம், வருமானம், வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்பு கல்வியில ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு மாற்றம் பார்க்கற அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கு. அஸ்தனத்துல பிறந்தவங்க எந்த காரியம் எடுத்தாலும் சரி இறங்கி அடிங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். அடுத்து பாத்தீங்கன்னா சித்திரத்துல பிறந்தவங்க பயங்கரமான ஒரு தைரியமான குணம் இருக்கும். எது வந்தாலும் பயப்பட மாட்டாங்க, எது வந்தாலும் பார்த்துக்கலாங்கிற ஒரு தைரியம், தன்னம்பிக்கை இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். இனிமே பாருங்க லைஃப்ல எல்லாமே மாறுது உங்களுக்கு. ராசிக்கு எப்ப செவ்வாய் வராரோ வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு, கல்வி எல்லாமே பாருங்க. ஆடி மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க லைஃப்ல ஒரு சுப செலவு, சுபகாரியம் சார்ந்த விஷயத்தை பத்தி பேசுவாங்க. வேலை தொழில் மாறுறதோ, வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்பு கல்வியில் ஒரு மாற்றம் பார்க்கறதோ எல்லாமே சூப்பரா இருக்கும். மெயினா அந்த யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, மருத்துவர்கள், commission agency, real estate business, இது எல்லாமே பட்டே கலப்புவாங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு ஆடி மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் லைஃப்ல நல்ல ஒரு மாற்றத்துக்கு அழகா அமைச்சு கொடுக்குறாரு. இதுக்கு முன்னாடி செலவா கொடுத்துருப்பார், இனிமேல் செலவு கொடுக்க மாட்டார். நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா தேடி வருது. வரக்கூடிய கன்னி ராசிக்கு ஆடி மாத பலன் எல்லாமே லாபகரமாகவே அமைகிறது.